நம்மளை எல்லாரையும் அரவணைச்சிட்டு டாட்டா சொல்லிட்டு போறாங்க. நல்லா இருக்கட்டும், வாழ்த்துக்கள்.
பரவாயில்ல, பரவாயில்ல, நீங்க தான் சூப்பரா பேசுறீங்க. எல்லோருக்கும் வணக்கம். சிஸ்டர் எங்களோட வந்து இப்போ வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. எல்லாம் வல்ல இறைவன்.
அனைவருக்கும் வணக்கம். 10 வரையில வணக்கம் சொல்ல இது பண்ண வேண்டாம், ஏன்னா காலம் தாமதம் இல்லாதனால. சிஸ்டர் பற்றி ஒரு நாலே நாலு வரி மட்டும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அவங்க வந்து ஒரு அன்பின் பிறப்பிடம், ஒற்றுமையின் சிகரம், மனித நேயமிக்க பெருந்தகை, அதிகாரம் என்ற கூரிய அம்பை அன்பு என்ற குறுகிய ஒரு வார்த்தையை எங்களை ஆட்கொண்டவர். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, அதுக்கும் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். வேலையை அதிகாரம் பண்ணி தான் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை, அன்பாலையும் எங்களால் சாதிக்க முடியும். அதாவது அவங்க சிஹெச்னா இருந்தாலும் பரவாயில்ல, பிஹெச்னா இருந்து வந்தவங்க தான், பிஹெச்னால முடியும் அப்படிங்கிறத அவங்க செஞ்சு காட்டினவங்க. ஒரு விஷயத்த 4 விதமா சொல்லுவாங்க. அதை நேற்று கூட நான் சொன்னேன். பிளாக் குரூப்ல போடுவாங்க, சிஹெச்என் எஸ்ஹெச்என் குரூப்ல போடுவாங்க, அதுவா ஸ்பெசிஃபிக்கா இண்டிவிஜுவல் பர்சனுக்கு ஒரு மெசேஜ் போடுவாங்க, திரும்ப ஒரு ஃபோன் கால் பண்ணுவாங்க. அவங்க அதெல்லாம் பார்த்தோன்னே நமக்கு ஐயோ நம்ம சிஸ்டர் இப்படிலாம் பண்றாங்களே, நம்ம எப்படியாவது செஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு விரைவான ஒரு வேகம் விவேகம் வரும். அதனால நாங்கள் எல்லாமே செஞ்சிருவோம். அப்படி அன்பால் சாதித்த ஒரு உண்மை மனிதர். வாழ்க வளமுடன்.
சிஸ்டர் வந்து சிஸ்டர் மாதிரி கிடைக்க எல்லாருமே இங்க கொடுத்து வச்சிருக்கணும். அன்பு மட்டும்தான் எங்களுக்கு அவங்க இது பண்ணாங்க. ரிப்போர்ட் எவ்வளவு கஷ்டம், அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்குது. அந்த கஷ்டத்தை வந்து எங்கள்கிட்ட ஒரு நாள் அந்த காட்டுனதே கிடையாது. அவ்வளோ அன்பா, கோவமே அவங்களுக்கு பட தெரியல. எப்படிதான் அவங்க வீட்டுல எல்லாம் கோவப்படாம வளர்த்தாங்களோ பிள்ளைங்களன்னு தெரியல. அப்படியே எப்ப பார்த்தாலும் சிரிச்ச முகம்தான் அவங்களுக்கு. அவங்கள பார்க்கவே ஆசையா இருக்கு. அவங்க பணி நிறைவுன்னு சொன்னோன்னே அந்த போஸ்டரை பார்த்தோன்னே எனக்கு அழுகையா தான் எல்லாருக்கும் வந்துச்சு. தங்கம்னா தங்கம், இந்த மாதிரி தங்கம் என்னைக்குமே காலகாலம் நீண்ட ஆயுளோட நல்ல சுகத்தோட அவங்க குடும்பத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய கடவுள் சித்தத்துல வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுளோட நல்ல சுகத்தோட நிம்மதியா சந்தோஷத்தோட நீங்க இருக்கணும் எல்லாரோடையும். உங்களை மாதிரி எங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க மாட்டாங்க. நல்லா இருக்கணும். அது போல சமண சிஸ்டரும் அமைதி, ரொம்ப ரொம்ப அமைதி. அவங்க பாட்டுக்கு வருவாங்க, அவங்க வேலையை செய்வாங்க, அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க. நீங்களும் உங்க குடும்பத்துல எல்லாரும் நல்லா சந்தோஷமா நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பிரியாணி போட்டதுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லணும் மேடத்தை ரெண்டு பேருக்கும். நல்லா இருந்துச்சு சாப்பாடு, நல்லா தூக்கமே வந்துருச்சு எனக்கு. தூக்கமே எனக்கு வந்துருச்சு ஃபர்ஸ்ட்டு. அதனால ரொம்ப நன்றி சிஸ்டர் ரெண்டு பேருக்கும். புன்னகை அரசி எங்கள் சிஸ்டர் சிஹெச் சிஸ்டர் வந்து புன்னகை அரசி. அந்த ஃபோட்டோவில் பார்க்குறப்ப ஸ்னேகா பார்க்குற மாதிரியே இருக்கு எனக்கு அப்படியே.
உங்களை கேஆர் விஜயா பாக்குற மாதிரி இல்லையா?
புன்னகை அரசி அவங்க தானே ஸ்னேகா.
ஓ, புனையரசி தானோ? அப்ப கேஆர் விஜயா தானா?
அவங்க எப்போ பார்த்தாலுமே அப்படியே தான் இருப்பாங்க, சிரிச்ச முகத்தோட.
ஆமா ஆமா.
தெரியல.
அவங்க ஜெனரேஷன்.
எனக்கு தெரியாது மேடம், அவங்கள தெரியாது மேடம் எனக்கு.
மேடம், நாங்க எப்படி கேட்டாலும் சார் மேடம், அதனால எங்களுக்கு சினேகாவை தான் நல்லா தெரியும்.
அதனால சிஸ்டர் வந்து எப்பொழுதுமே சிரிச்ச முகத்துல தான் இருப்பாங்க. ஒர்க்கு லெவலில் பார்த்தீங்கன்னா எனி டைம் அந்த டைம்லாம் கிடையாது, ஃபுல்லாக ஒர்க்கு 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 தான். அதனால சிஸ்டர் வந்து வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
retirement போடுறது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா சிஸ்டர் வந்து இந்த குறுகிய காலத்துல வந்து மாட்டிக்கிட்டாங்க இந்த பிளாக்ல. ஏன்னா வெறும் எம்ஆர்எம்பிஎஸ் தான் கடைசியாக தான் நம்ம வந்து புழிஞ்சு எடுப்பாங்க. ராப்பகெல்லாம் நீங்கள் வந்து நோண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து 3.0 ஆரம்பிச்சு ஸ்டார்டிங்லேருந்தே இவங்களுக்கு வந்து ஒர்க் லோடு அந்த ஒரு வருஷம் வேலை செய்யறது இப்போ வந்து இவங்க பாதி மாதத்துல முடிச்சுட்டாங்க. அந்த மாதிரி. ஏன்னா 25 விஹெச்என் ரிப்போர்ட் வாங்குறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். அவங்ககிட்ட ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு இதில் இருப்பாங்க. ஸோ ஒருத்தர் கொடுப்பாங்க, ஒருத்தர் அதையும் அவங்க வந்து சிரித்த முகத்தோட கேட்டு வாங்கி, அது சிஸ்டர் இது வரைக்கும் நான் வந்து கோவப்பட்டு நான் பார்த்தது கிடையாது. இவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் ஒரு டேக் it easy policy மாதிரி தான் அவங்க வந்து எல்லாத்தையுமே கோவப்படாமல் நீட்டாக இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் வந்து நான் என்கிட்ட வாய்ஸ் மெசேஜாக சொன்னால் நான் சொல்லுவேன், எங்களை வாய்ஸ் மெசேஜாக பேசாதீங்க சிஸ்டர், டேரெக்டாக எனக்கு மெசேஜ் சொல்லணும். ஏன்னா ஒரு கம்யூனிகேஷனுங்கிறது அதில் தான் இருக்குது. வாய்ஸ்மே யாரோ போட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு இருக்கிறனால தான் நமக்குள்ள ஒரு ஒரு ஈர்ப்பு உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னா நம்ம டேரெக்டாக பேசிக்கிட்டா தான் அது வரும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் மெசேஜஸ்லாம் போட்டு எல்லாருமே ஒரு இடத்துல இருந்தோம்னா அது 4 பேர் 4 விதமாக இருக்கிறோம். இப்போ இது வந்து அவங்க வந்து 2 இயர்ஸாக தான் இங்கே வந்திருக்காங்க. ஆனாலும் சிஸ்டர் வந்து நாங்கள் ஆர்பிஎஸ்க்கு எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனாலும் சிஸ்டர் எங்ககிட்ட எப்படி க்ளோஸ் ஆகணும் எனக்கும் தெரியாது, நான் அவங்ககிட்ட அவ்வளோ எப்படி க்ளோஸாக எனக்கும் தெரியாது. ஸோ அதனால் சிஸ்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜென்யூன் ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் எல்லாமே சிஸ்டருக்கு. அதெல்லாம் ஆண்டவர் வந்து அவங்களுக்கு நல்ல அருளை கொடுக்கும்.
எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. சிஸ்டர் மாதிரி அமைதியாக நல்லா சைலண்ட்டாக இருந்துட்டு நல்லா சிரித்த முகத்தோட பணி நிறைவாக முடிச்சுட்டாங்க. சிஸ்டர் வந்து எப்பயுமே வந்து எல்லார்த்துக்கிட்டையும் வாய்ஸ் மெசேஜ் கூட இல்லை, வணக்கம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் இதை செஞ்சிருங்கப்பா அப்படிங்கிற அந்த சொல்கிற செஞ்சிருங்கப்பாங்கிற இதுலேயே நம்ம எல்லாருமே அந்த வேலையை நம்ம வேலை நம்ம செஞ்சிருவோம் அப்படின்ட்டு செஞ்சிருவோம். அதே மாதிரி நீங்களும் இனிமேலும் வருங்காலத்தில் நல்லா வேலை செய்யுங்க, நல்லா மன நிறைவோடு ரிட்டையர் ஆகுங்க. Thank you.
நான் வந்து இங்கே ஜாயின் பண்ணப்ப நான் ஆர்பிஎஸ்கேல வந்ததுனால எனக்கு ரொம்ப அந்த கம்ப்யூட்டர் ஒர்க்கெலாம் தெரியாது. சிஸ்டர் வந்து இங்கே இருந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஸ்ரீகிருஷ்ணன் குடும்பத்தெலாம் நாமக்கல்ல போய் ரிட்டையர் ஆகி வந்தாங்க. ஆனால் அவங்க வந்து எந்த டைமும் எந்த நான் கேட்டாலுமே உங்களுக்காக நான் செய்கிறேன் சிஸ்டர், உங்களுக்காக நான் செய்கிறேன் சிஸ்டர்னு எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சாரும் நீங்களும் நல்லா இருக்கணும்.
அப்படியே இருங்க. நீங்க போட்டோ பாருங்க, போட்டோ.
அப்படி
அவங்கள பத்தி நீங்க பேசுங்க சார்.
அப்படி அன்பு மழை பொழிகின்றது.
இந்தாங்க. இதை மறந்துட்டீங்களே.
சாப்பாடு நல்லா நல்லா இருந்துச்சு சிஸ்டர். ரொம்ப ரொம்ப thanks சாப்பாட்டுக்கு 2 பேத்துக்குமே. சிஸ்டர் 2 பேரும் இல்லை ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பாடு, பிரியாணி எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து சிஸ்டர் வந்து இப்போ கொஞ்ச நாள் தான் இங்கே ஒர்க் பண்ணாங்க. 1 இயராக சிஸ்டர் வந்து 1 இயர் ஒர்க் பண்ணாங்க. எல்லாமே ஒரு பொறுப்பாக வேலை செய்வாங்க. ஏன்னா போன பொங்கலுக்கெல்லாம் இவங்க சிஸ்டர் தான் போய் சாரீலாம் எடுத்துகிட்டு வந்து, நாங்களே ஒவ்வொருத்தரும் அலைஞ்சு அலைஞ்சிட்டு இருந்தோம், எல்லாம் இப்போ செட் சாரி எடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்களாம் வந்து நான் இவங்களா இன்வால்வ் ஆகி செய்வாங்க அப்படிலாம் நினைக்கல. ஏன்னா அவங்களே வந்து நானே போய் எடுத்துறேன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு எம்எல்ஹெச்பி சிஸ்டரும் போய் தான் திருச்சியில் போய் எல்லாத்துக்கும் செட் சாரீஸ்லாம் எடுத்து வந்தாங்க. சரி, அப்பதான் வந்து அவங்கள பற்றி நான் வந்து ஃபஸ்ட்டு அப்போ தான் ஆரம்பம். அதனால எனக்கு அப்போ தான் அவங்கள பற்றி நல்லா புரிஞ்சிச்சு. வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. மீட்டிங் போகும்போதெல்லாம் எல்லா சொல்லுவாங்க, எல்லாருமே வந்து உங்கள் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன் சார், நீங்கள் தான் சந்தோஷமா இருக்கீங்க, அதனால் அவங்க மீதி எல்லாரும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, அங்கே என்ன திட்டுவாங்களோ என்ன ரிப்போர்ட் கேட்பாங்களோன்னு சொல்லுவாங்க. என் பக்கத்தில் யாரும் உட்காந்துக்கிறேன், நீங்கள் தான் சந்தோஷமா இருக்கீங்க, ஜாலியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் சில சமயங்கள் அவங்களுமே ரிப்போர்ட்டுக்கு அழுதுருக்காங்க. அது வந்து எப்பயாவது ஒரு சில சமயம், ஏன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க வந்து ஒரு சில சமயம் இது பண்ணாங்க. இப்பயுமே வந்து நான் retirement ஆகி போனால் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்னு சொன்னாங்க. பட் ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கு மீறி அவங்களுக்கு தெரியாமல் அழுக வந்துருச்சு. ஒரு இது இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்லேருந்து ஒருத்தவங்க வந்து அவங்கள வந்து ஹானர் பண்ணணும் அப்படின்னா 2 பேர்த்தையும் அவங்க வந்து 2 பேரும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ இதாக அவ்வளோ பழக்கம் அவங்களுக்கு, நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இருந்து ரொம்ப யாருமே ரொம்ப ரேராக தான் வருவாங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு. அவங்க வந்து இப்போ போனது பிஹெச்எஸ்க்கு வந்து அங்கே வந்து டிடிபியே வந்தார். அப்புறம் இதுக்கு முன்னாடி அப்புறம் யாரும் வந்ததில்லை ரொம்ப பெருசாக. இன்றைக்கி வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவல் டிஎம்சிஹெச் வந்து நேற்று ஜூம் மீட்டிங்காக சொல்லியிருந்தாங்க வரேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவங்க இன்னைக்கு வந்துட்டாங்க. அவங்க 2 பேத்துக்கு ரொம்ப ரொம்ப அது வந்து பெரிய கௌரவம் அவங்களுக்கு 2 பேத்துக்குமே அது. அதனால வந்து அவங்க இனிமே வந்து retirement லைஃப்பில் நல்லா சந்தோஷமா ஆரோக்கியமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் லைஃப்பை. 2 பேரும் நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும். அது சமரச மேரேஜ் ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. நாங்கள் ரிவ்யூ மீட்டிங்காக திட்டு வாங்கியிருக்கோம். அது ஆர்கேஎஸ்கே ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போதுன்னா இப்போ சிஸ்டர் வந்து 2 நாள் இப்போ ஒரு அடுத்த வாரம் தான் ஆரம்பிக்குதுன்னா, இருங்க சிஸ்டர் நான் சொல்கிறேன் லேப் டெக்னீஷியன் இல்லை 2 நாள் கேட்டுகிட்டே இருப்பாங்க. லேப் டெக்னீஷியன் யார் வருவாங்க, யார் வருவாங்க? சொல்லுங்க மேடம், சொல்லுங்க மேடம், குரூப்பில் போடணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லா ப்ரோக்ராமுமே டக்கு டக்குன்னு இப்போ அரேஞ்ச் பண்ணி அதை இது போடணும், எல்லாமே கரெக்டாக போட்டுருவாங்க. ஆனால் நம்ம தொட்டியம் பிளாக் வந்து இது வரைக்குமே வந்து லோ பர்ஃபார்மன்ஸில் வராமல் இருந்துச்சு. இனிமேல் வந்து அதை நல்லா பார்த்துக்கோ, எல்லா விஹெச்என் எஸ்ஹெச்னோட பொறுப்பு, அதை கரெக்டாக செய்யுங்க எல்லாரும். Thank you.
பொறாமப்படுற அளவுக்கு அவங்க வந்து எப்பயுமே சிரிச்சுக்கிட்டு இதே மாதிரி தான் இருப்பாங்க. நான் நிறைய தடவை அவங்க 3 பேர், இந்த சிஸ்டர் 2 பேர் வந்திருக்காங்க தஞ்சாவூர்லேருந்து. இதோ இவங்க 2 பேரும் எல்லாருமே எப்பயுமே ஒற்றுமையா இருப்பாங்க.
இங்க பாருங்க, இங்க போட்டோ பாருங்கம்மா.
எங்களுக்கு வந்து பார்க்கும் போதெல்லாம் நான் படபடன்னு பேசிடுவேன், அவங்க பேசவே மாட்டாங்க. பேசாம இப்ப எனக்கு இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, டிஎம்சிஹெச்ஓ மேடம் வந்து ஆல் சிஹெச்என்ஸ் கால் மீன் அப்படின்னு போடும்போது பாத்தீங்கன்னா நான் பார்க்கவே மாட்டேன் வாட்ஸ்அப் எல்லாம் ரொம்ப. அவங்க தான் உடனே பார்த்துட்டு ஃபோன் பண்ண சொல்லியிருக்காங்க, உடனே ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்ப நான் அவங்க வந்து எல்லாரும் மாதிரி ரொம்ப கவலைப்பட்டு ரிட்டையர் ஆகும்போது ரொம்ப கவலைப்பட்டு ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க நல்லா ஃபீலா நான் எப்படா இதை விட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. அதனால அவங்க நல்ல முறையில ரிட்டையர் ஆகி சாரு எப்பயுமே அவங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. அதனால அவங்க நல்லா இருப்பாங்க. எல்லாரும் அவங்கள வாழ்த்திட்டு போங்க. அவங்க சீக்கிரம் சிறப்புமா நல்லா வாழணும்.
பார்த்துக்கலாம்னு சொன்னேன். இல்லக்கா நான் உங்க ஃபங்க்ஷனுக்கு வந்தே ஆவேன்னு. ஆனா நாங்களாம் வந்து வேலை எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் நல்லா ஜாலியா பேசி சிரிச்சுட்டு இருப்போம்.
ஆமா, அதாவது ரொம்ப கவலைப்படக்கூடாது.
ஆனா இனிமேல் மீட்டிங்ல ஒண்ணா உட்கார மாட்டோம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கவலையா தான் இருக்கு.
ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
பார்ப்போம்.
சரி.
இவங்க வந்து நான் எங்க ஸ்ரீகேசன் வந்ததுக்கு அப்புறம் அடலசன் ஹெல்த் கேம்ப்னு ஒண்ணு போட்டாங்க. அப்போ வந்து எனக்கு இந்த ஸ்கூல் நேம் எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கு, ஹெச்எம் நேம் எதுவுமே தெரியாது. நான் மேடத்தை சும்மாவே விட மாட்டேன். மேடம் எந்த ஸ்கூல் போடலாம், எந்த ஸ்கூல் போடலாம், எங்க போடலாம் அப்படின்னு கேட்டு பார்த்துட்டு போய் ஒரு வருஷம் அவ்வளோ ஜாலியா என்ஜாய் பண்ணி அந்த ஆர்பிஎஸ்கே கேம்ப்ல அடலசன் கேம்பை பார்த்தோம். அதனால மேடத்தெல்லாம் மறக்க முடியாது. உங்க ஒத்துழைப்புக்கு நன்றி.
அப்படியே போட்டோ பாருங்க. இங்க பாருங்க, இங்கம்மா போட்டோ பாருங்கம்மா.
சிரிக்கிறது ஒரு வரம். அது வந்து கிடைச்ச வரைக்கும் பரவாயில்ல.
சார் கொஞ்சம் வந்து அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
நானும் நடுக்காடு பேசுல 4 வருஷம் வேலை பார்த்துருக்கேன். என் ஃப்ரெண்டு இவங்கெல்லாம் திருவண்ணாமலையில வேலை பார்த்தப்ப மேடம் வந்து அங்கே ஜாயின் பண்ணி அங்கே பார்த்துட்டு தான் காட்டுப்புத்தூருக்கு வந்திருக்காங்க. அதாவது தஞ்சாவூருக்கும் காட்டுப்புத்தூருக்கும் ஒரு லிங்க் இருக்கு போல இருக்கு.
ஆமா ஆமா, நாங்களும் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் தான்.
ஆமா, மேடமும் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ். போட்டோ பாருங்க சார். நான் டிஎம்சி கட்சி எடுத்துட்டு போய் மேடம் நான் ரிட்டையர் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழம்லாம் கொடுத்து இன்வைட் பண்ணேன். அப்படியே அவர் இருப்போம் அப்படின்னு சொல்லி 2 வாரத்தை பேசினாங்க. இது போய் ஊரமா ஒதுங்கி நின்றுச்சு சம்மனசு. மேடம் இவங்களும் தான் ரிட்டையர் ஆகணும்னு தெரியவே இல்லைப்பா. அப்படியே அங்க இருக்க சிஹெச்என் எஸ்கெச்என் எல்லாமே என்ன சம்மனசு ரிட்டையர் ஆகாத ஒண்ணுமே தெரியவில்லை, உங்களை மட்டும் தான் 6 மாசமா தெரியுதுங்கிறாங்க. இதை அவங்க அது மாதிரி அமைதியா இருந்து காரியத்தை சாதிச்சுட்டு இருக்கிற.